நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் chavakachcheri பிரதேசத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் chavakachcheri பிரதேசத்தில் பிரதான தான் தோன்றி வாரி வனேஸ்வரர் தேவஸ்தானத்தில் நிற்கிறோம். இதில் அருள்மிகு அமிர்த பாசினி தாயார் உடனுரை வாரி வனேஸ்வரர் பழைய சிவன் கோயிலுக்கு முன்பாக இருக்கின்றோம். இந்த சிவன் கோயிலில் இன்றைய தினம் 108 சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதோடு 12 ராசிகளுக்குமான லிங்கமானது இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கின்றது. chavakachcheri மக்களுக்கு கிடைத்த ஒரு அரிய பொக்கிஷமாகத்தான் இது காணப்படுகிறது. சரி, நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். முக்கியமான எங்களுடைய ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த நிகழ்வுல கூடுதலான சமய பெரியார்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். அதோடு இந்த சிவலிங்கத்தின் தன்மை, இது உருவான விதம் பற்றி நாங்கள் இந்த ஆலய குருக்கள் மற்ற ஆலய பெரியார்களும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு இணைந்திருங்கள்.
திருச்சிற்றம்பலம். வானுலகும் மண்ணுலகும் வாழ மறை வாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞான மத ஐந்து கர மூன்று விழிநாவாய் யானை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பாம். ஈழமணி திருநாடென்னும் சிவபூமி தன்னில் படவால் தெய்வீகம் நிரம்பி ஒளிரும் தென்மராட்சி chavakachcheri பதி தன்னில் அமிர்தபாசனியுடனுரையும் வாரிவனானாதரே உன் திருத்தாள் வணிந்தேன். ஈழவூர் சைவப்புலவர் கலாபூசணம் சிவஸ்ரீ கதிர் குமாரசாமி சுமலிங்கம் சிவாச்சாரி ஆகிய அடியேனுடைய இந்த தெய்வீகமான சிந்தனைகளை நீங்கள் செவி மடுப்பதனூடாக சிறந்த ஆன்மீக கருத்துக்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்காக இந்த அரிய சேவையை செய்கின்ற பானு அவர்கள், யாழ் பானு அவர்களுடைய இந்த நேர்காணலிலே ஆலயத்தினுடைய மகிமை என்பது தனித்துவமானது. இவ்வாலயம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக சோழர் காலத்திலிருந்தே வழிபாடுகள் செய்ததாக அடியேன் கல்வி கற்ற காலம் 1968ஆம் ஆண்டு இந்த ஆலயத்திற்கு முதல் முதல் வருகை தந்த பொழுது இந்த ஆலயம் இத்திமர நிழலையே மையமாக வைத்து பெருவிருட்சமாக மூலஸ்தானம், கற்பக்கிரகம் இவ்வாறான மண்டபங்களுடன் பெரும் லிங்கமாக இருக்கின்ற அந்த மூலலிங்கம் யாராலும் எடுத்து வேறு இடத்தில் வைத்து அங்கே பாலஸ்தாபனம் அவ்வாறான நிகழ்வுகள் செய்ய முடியாத மாபெரும் லிங்கம், பெருலிங்கம் என்று அதை கூறலாம். அவ்வாறான லிங்கத்தை மூலவராக கொண்டு அமிர்த பாசனி எழுந்து நிற்கின்ற அந்த காட்சிக்கு ஏற்ப சக்தி என்றால் வல்லமை, அமிர்த பாசனியின் சக்தி மாபெரும் சக்தியாக மிளிர அம்பாளுடைய திருவிரல் இங்கே பொழிய, அதாவது சிவம் என்ற சொல்லினுள்ளே சீனா வானா என்கின்ற பொழுது சீனா சிவத்தையும் வானா வர்த்தினியையும் குறிக்க, சிவ சிவ என்று விபூதி அணுகின்ற பொழுது சிவசக்தியினுடைய அந்த வல்லமை, மாபெரும் வல்லமை சிரசிலிருந்து உடலிலே செரியும். அவ்வாறு உடலிலே சொரிகின்ற பொழுது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்கின்ற அந்த தத்துவத்தை சிவ வழிபாட்டினூடாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இந்த ஆலயத்தினுடைய கடந்த கால வளர்ச்சிகள், இன்று இங்கே நடைபெற்றிருக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது 108 லிங்கங்கள் ஒரே அமைப்பாகவும் ஒரு லிங்கம் பெருலிங்கமாக, அதாவது மகாலிங்கம் என்று சொல்லுவார்கள். தமிழிலே சொன்னால் மிக பெரிய லிங்கம் 109வது லிங்கமாக அமைய 12 லிங்கங்கள் பானலிங்கமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு சுய வழிபாட்டிற்கு மக்கள் ஒவ்வொருவரும் சிவ வழிபாடு சிவபூசை செய்வதற்குரிய அந்த லிங்கங்களாக இங்கே உருவகிக்கப்பட்டிருக்கின்றது, அமைய பெற்றிருக்கின்றது. இந்த லிங்கத்தை வந்து நின்று பார்த்தாலே அவர்களுடைய உடம்பிலே இருக்கின்ற நோய்பிணி அகலும், துன்பம் விலகும், உள தூய்மை பெருகும். அதனாலேதான் திருமூலர் சொல்லியிருக்கின்றார், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளற் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கை என்று இந்த உடம்பானது ஒரு சிவன் ஆலயத்திற்கு ஒப்பானது. அவ்வாறு அந்த கள்ள புலன்களை ஒடுக்குகின்ற பொழுது இந்த சீவனாக இருக்கின்ற இந்த உயிர் சிவலிங்கத்திற்கு ஒப்பதாகும். அவ்வாறு அதைத்தான் நமக்கு இந்த சரீரம் கிடைத்தது இறைவனை வணங்கி முத்தி இன்பம் பெறுதற் பொருட்டேயாம் என்று நாவலர் பெருமான் வரையறுத்திருக்கின்றார். ஆகவே நமக்கு இந்த சரீரம் கிடைத்த பலனை இந்த 108 109 லிங்கங்களும் 12 லிங்கங்களையும் இந்த ஆலயத்திற்கு யார் அன்பளிப்பாக செய்தார்களோ அவர்கள் மண்ணினிற் பிறந்த பயனை அனுபவித்து விட்டார்கள். மண்ணினிற் பிறந்து என்ன செய்தோம் என்கின்ற கேள்விக்கு அவர்கள் வாழ்நாளிலே தங்கள் இந்த சந்ததிக்கு, எதிர்காலத்திலே தென்மராட்சியிலே வளருகின்ற சந்ததிக்கு வித்திட்டவர்களாக, வளர்ச்சியை உயர்த்தியவர்களாக, சைவ சமயமே சைவத்தின் மேல் சமயமில்லை சிவத்தின் மேல் தெய்வமில்லை என்ற சித்தியார் கூற்றை நிலைநிறுத்திய பெரும் பங்கை பெறுகிறார்கள். இதை நெறிப்படுத்திய இந்த ஆலயத்தினுடைய ஆதீனகர்த்தா பிரதம குருவாக இருக்கின்ற ஜெகதீஸ்வர குருக்கள் ஐயா, ஜெயந்தி ஐயா இதை முன்னின்று நெறிப்படுத்தி பிரமாண்டமான சங்கநிதி பதுமநிதி அளவு நிதியை இங்கே சேகரித்து இந்த ஆலயத்தையும் இந்த தென்மராட்சி பிரதேசத்தையும் புனிதப்படுத்தி இருக்கிறார்கள். இங்கே இந்த லிங்கம் வைத்ததனால் எந்த விதமான குறைபாடும் யாரும் சொல்ல முடியாத அளவிலே இந்த மகாலிங்க மண்டபம் என்று சொல்லப்படுகின்ற மண்டபம் அமைத்ததும் அங்கே லிங்கங்கள் ஒரு வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கே ஈசானம் கிழக்கை பார்க்கின்ற லிங்கங்கள் யாவும் வடக்கே ஆவுடையாரனுடைய அந்த பார்வை விழக்கூடியதாக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த லிங்கங்களுக்கு தண்ணி பார்க்கின்ற பொழுது அடியவர்களுக்கு எந்த துன்ப துயரங்களும் ஏற்படாது. திசை மாறி இருக்கின்ற லிங்கங்கள் நீர் வார்க்கின்ற பொழுது ஒரு தோஷம் அங்கே இருக்கின்றது. ஆனால் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஒரு லிங்கத்திலும் அவ்வாறான தோஷங்களை நாங்கள் காண முடியாது. அவ்வாறு இதை நெறிப்படுத்தி இருப்பதும் இதை செயற்படுத்தி இருப்பதும் சைவ தமிழுலகம் எக்காலத்தும் பாராட்டப்பட வேண்டிய விடயம். அந்த வகையிலே எல்லாம் வல்ல அமிர்தபாசனி உடனுறைந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற நர்மதா நதீஸ்வர பெருமான் என்று சொல்லுகின்ற அதாவது நர்மதா நதியிலே எடுத்து வன்னி பெருநில பரப்பிலே நர்மதா நதீஸ்வரர் பானலிங்கேஸ்வரம் என்று அங்கே ஒரு ஈஸ்வரத்தை அமைத்திருக்கின்றோம். அதே போன்று இங்கேயும் இது வாரி வனேஸ்வரம் என்கின்ற சிறப்பு பெயருக்கு ஏற்ப இந்த 12 ஜோதி லிங்கங்களையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது பானலிங்கம் பாணாசுரன் வழிபட்டதாகவும் விநாயக பெருமான் இன்னும் சூரிய சந்திரர்கள் எல்லோரும் சிவபூசை செய்ததாகவும் ஒரு பானலிங்கத்தை வழிபாடு செய்பவருக்கு 14,000 கோடி கல்விக்கிரகங்களை வழிபாடு செய்த பலன் கிடைக்கின்றது. ஆகவே ஒரு பானலிங்கத்தை வழிபாடு செய்கின்ற பொழுது அங்கே புராண இதிகாசங்களில் கூறப்பட்டது போன்று இந்த லிங்கத்தினுடைய வழிபாடு, ஒரு லிங்கத்தை வழிபாடு செய்தால் 14,000 கோடி லிங்கத்தை வழிபாடு செய்த பலனை அந்த பூசை செய்கின்றவர், சிவபூசை செய்கின்றவர் பெறுகின்றார். அந்த வகையிலே எல்லாம் வல்ல இந்த அமிர்த பாசனி உடனுரை வாரிவநாதேஸ்வருடைய திருவருள் அகில உலகிலும் பிரகாசித்து அனைத்து மக்களும் நல்வாழ்வு வாழ, சைவம் தழைக்க தமிழ் திளைக்க, இந்த சைவ தமிழ் மக்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு தமிழ் மகனும் தனக்கென்றோர் தலைவிதியை நிர்ணயிக்க வேண்டிய கடப்பாடுடையவனாகிறான். அந்த வகையிலே ஆதிசிவனாக, அற்புத சிவனாக, ஆனந்த சிவனாக இருக்கின்ற வாரி வனேஸ்வர பெருமான் வாரி வனநாதர் நல்லருள் புரிந்து இந்த தமிழ் இனத்தினுடைய விடுதலை நிறைவாக கிடைக்க, வேண்டுதல் கிடைக்க எம்பெருமான் நல்லருள் புரிய வேண்டும் என்று வாயார வாழ்த்தி, உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மல்கி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று பெரிய புராணத்தினுடைய வாழ்த்து செய்யுளாக அமைக்கின்ற அந்த செய்யுளுடைய திரு அடிகளை ஒற்றி சேக்கிழார் பெருமான் 63 நாயன்மார்களுடைய வரலாற்றை தந்தது பெரிய புராணம். ஆகவே அந்த பெரிய புராணம் காட்டும் பாதையிலே இந்த ஆலய வழிபாட்டை மாற்றி அமைத்திருக்கிறார் ஏந்தி ஐயா அவர்கள். எல்லோருடைய வழிபாடும் தங்கள் கரங்களினாலே சிவனிலே அந்த லிங்கத்திலே கைப்படுகின்ற பாக்கியத்தை இன்று தொடக்கம் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்ற அந்த, அதாவது ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் சோதியை நீங்கள் பார்ப்பீர்கள், பார்க்க தவற மாட்டீர்கள், உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்ற செய்தியை கூறி இந்த இடத்திலே மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினக்கோர் வார்த்தை சொல்ல சக்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று பராபர கண்ணியிலே தாயுமானவர் கூறிய அடிகளை கூறி, அன்பே சிவம் அறிவே தெய்வம், அந்த அதுவே உங்களுடைய உயிர் மூச்சாக அறிவின் வழி சமயத்தை உணர வேண்டும், மொழியை உணர வேண்டும், வாழ்வியலை உணர வேண்டும், உயிரை உணர வேண்டும். அப்பொழுதுதான் ஆன்ம விசாரம் ஏற்படுவதும் நான் ஏன் பிறந்தேன் என்ற கேள்விக்கு விடையளிக்கின்ற சந்தர்ப்பமாக இந்த ஆலயத்தை அமைத்த, இந்த ஆலயத்திலே லிங்கங்களை அமைத்த எல்லோருக்கும் எல்லா நலமும் நிறைவாக கிடைக்க, சந்ததி தழைக்க சந்தான லட்சுமி, செல்வம் தழைக்க செல்வலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரியலட்சுமி, அஷ்டலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி என்று சொல்லப்படுகின்ற அத்தனை லட்சுமிகளினுடைய ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பிரார்த்தித்து மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்பே சிவம், அறிவே தெய்வம்.
நம பார்வதி பதையே, நம பார்வதி பதையே. தெய்வீகம் நிறைந்த இன்றைய நாள் சிவனை அனைத்து அடியவர்களும் தரிசித்து தாங்களே வழிபாடு செய்து அருள் பெறக்கூடிய ஒரு தெய்வீக திருநாளாக அமைந்திருக்கின்றது. வந்தே சம்பும் மாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம் வந்தே வன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே வசூனாம்பதிம் வந்தே சூரிய சசாங்க வன்னிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்த ஜனாசிரயஞ்ச வரதம் வந்தே சிவம் சங்கரம். chavakacheri நகர் புராதன தான்தோன்றீஸ்வர பெருமானாக வாரியப்ப சுவாமி என்று அடியவர்களினாலே பூசிக்கப்படுகின்ற லிங்கேஸ்வரராக வாரிவனேஸ்வரம் என்கின்ற தலமாகிய இந்த தலத்திலே மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றினாலும் பெருமை உறுகின்ற தெய்வீக பதியாக இந்த வாரிவனேஸ்வரம் மிளிர்கின்றது. இந்த தலம் 16ஆம் நூற்றாண்டு முதலாக 18ஆம் நூற்றாண்டு வரையிலே சிறப்புற இயங்கி வந்த ஒரு பெருந்தலமாகும்.
தென்மராட்சியின் தலைநகரிலே 5 வீதிகளை உள்ளடக்கிய புராதன தலமாக இது மிளிர்ந்தது. கால ஓட்டத்திலே ஒல்லாந்தர், போர்த்துகேயர், ஆங்கிலேயர் போன்றவர்களினாலே இது காலத்திற்கு காலம் சிதைவு அடைய வேண்டிய சூழல் இருந்தது. பின்பு புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகங்கள் நடைபெற்று தான்தோன்றீஸ்வர பெருமானாக மூலாலயத்திலே அமிர்தபாஷினி தாயாரோடு வாரிவநாத பெருமான் எழுந்தருளியிருக்கின்றார். 5 அடி உயரமான இந்த லிங்கம், 5 அடி உயரமான அம்பாள் எல்லாம் தெய்வீக திருத்தலமாக அமைவதற்கு காரணமாக இருக்கின்றது. இந்த தலத்திலே சிவனுக்கு மகோத்சவம், அம்பாளுக்கு மகோத்சவம் என்று எல்லாம் தனித்துவமாக மகோத்சவங்கள் நடைபெறுகின்ற ஒரு பெரு ஆலயம். கேதார கௌரி விரதத்தை 2000க்கும் மேற்பட்ட அடியவர்கள் விரதமிருந்து அனுஷ்டிக்கின்ற ஒரு திருத்தலம். ஆலயத்தின் பின்புறத்திலே தலவிருட்சமாகிய இத்தி மரம் இருக்கின்றது. இது புராதனமானது. இந்த தலத்திலே இந்த தலவிருட்சத்திலே வாரியப்ப சுவாமி ஆகிய சிவன் எழுந்தருளி இருக்கின்றார். நாகங்கள் இருக்கின்றது என்று எல்லாம் ஐதீகங்களும் உண்மையும் கூட. அந்த தலவிருட்சத்திற்கு பின்னே பதும தீர்த்தம், இந்த தலத்தினுடைய தீர்த்தம் பதும தீர்த்தம், தாமரை தடாகம் குளமாக அமைந்திருக்கின்றது. மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம் ஆகியவற்றினாலே பெருமை உறுகின்ற இந்த ஆலயத்திலே எங்களுடைய ஒரு பெரு நல்ல முயற்சியினாலும் அடியவர்களுடைய ஒத்துழைப்பினாலும் இந்த 108 சிவலிங்கங்கள் இந்த அதிகார நந்திக்கு வடக்கே குபேர திசையிலே அழகிய மணிமண்டபத்திலே இன்று அமைவு செய்யப்பட்டிருக்கின்றது. 108 கிரியாலிங்கங்கள் இங்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய முன்தினம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு 2 நாட்கள் எண்ணெய் காப்பு சாத்தப்பட்டு இன்று அடியவர்கள் பக்திலிங்கமாக அவர்களே கும்பங்களை கொண்டு வந்து குருமார்களை கொண்டு அபிஷேகம் செய்வித்து அலங்காரங்களை செய்து பூசிக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய பேறு இன்று தென்மராட்சி மக்களுக்கு இன்று கிடைத்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த 108 லிங்கங்களுக்கு முன்னதாக பானுலிங்கமாக சுயம்பு மூர்த்தி போன்று காட்சி தருகின்றது பெரிய மகாலிங்கமானது. இதிலே 108 திருமுகங்கள் அந்த லிங்கத்திலே இருக்கின்றது. அந்த 108 லிங்கங்களுடைய வடிவங்களும் இந்த பெரிய லிங்கத்திலே பதியப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு சிறப்பு வாய்ந்த லிங்கங்களோடு இங்கு கூடவே 12 ராசிகளுக்குரிய லிங்கங்களும் கங்கை முதலிய தீர்த்தங்களிலே தானாக வந்து கிடைத்த வானுலிங்கங்கள். இந்த லிங்கங்கள் எல்லாம் ஒவ்வொரு ராசி மண்டலங்களிலே பூசித்திருக்கின்றோம். ஒவ்வொரு லிங்கங்களும் ஒவ்வொரு நிறங்களும் வரைகளும் உள்ளதாக இருக்கின்றது. இது இயற்கையாக கங்கை முதலிய நதிகளிலே தோன்றி ரிஷிகள் முனிவர்களினாலே பூசிக்கப்பட்ட ஞானிகளாலே வழிபாடு செய்யப்பட்ட லிங்கங்களாகும். அதுவும் இங்கு கூடவே பிரதிஷ்டை செய்திருக்கின்றோம். அருவுருவ திருமேனியாக விளங்குகின்ற லிங்கங்களை இங்கு அடியவர்களுடைய ஒத்துழைப்போடு பூரணமாக 120 அடியவர்கள் தாங்களாக வந்து முன்வந்து ஒவ்வொரு லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்வதற்குரிய உபயங்களை எல்லாம் தாங்களே ஏற்று முன்வந்து இந்த மணிமண்டபத்தையும் நாங்கள் அளவுற அமைப்பதற்கு ஏற்ற வகையிலே அமைத்து இன்று லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய விழாவிலே இந்த ஆலய பிரதம குருக்களாகிய ஜெகதீஸ்வர குருக்களை நான் அடியவர்களுக்கு தெரியப்படுத்துவது, இன்று இந்த லிங்கங்களை பிரதிஷ்டை செய்தது மாத்திரமல்லாமல் உங்களுடைய வீட்டு, உங்களுடைய மூதாதையர்களுடைய ஞாபகமாக, உங்களுடைய பிள்ளைகளுடைய ஞாபகமாக, உங்கள் குடும்பத்தினருடைய ஞாபகமாக சிவராத்திரி தினம், பிரதோஷ காலங்கள் என்னும் புண்ணி செவ்வாய் வெள்ளி போன்ற நாட்களிலே எல்லாம் நீங்களே வந்து தண்ணீர் ஊற்றி, பால் ஊற்றி, அழகுபடுத்தி, பூமாலை சாத்தி, பொட்டு சாத்தி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பேரை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கின்றோம். எனவே பக்திலிங்கமாக மிளிருகின்ற இது ஆகமோக்தமான சிவலிங்க வழிபாடோடு கூட, சிவலிங்க வழிபாடுகள் தினசரி பூஜையோடு கூட நீங்களும் வழிபாடு செய்யலாம். இன்றைய விழாவிலே எமது அன்பான ஆலய ஸ்தானிக உருவாக ஜெயந்திநாத சர்மா, தர்மகர்த்தா அவாக விளங்குகின்ற கருணாகரன் அவர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த நிகழ்வுகள் எல்லாம் அமைவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே ஆன்மீக பெரியார்களாகிய நல்ல ஆதீன முதல்வர் குருமகா சன்னிதானம் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். வேலன் சுவாமிகள் அவர்கள் கலந்து கொண்டு ஆசியுரை வழங்கி இருக்கின்றார்கள். இதைவிட தொண்டர்நாத சுவாமிகள் ஹாவா யாதீனம் அமெரிக்கா அவர்கள் கலந்து கொண்டு ஆசிகளை வழங்கி இருக்கின்றார்கள். வேதாந்த மட சுவாமிகள் அவர்கள் இன்று வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்திருக்கின்றார்கள். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக பல்கலைக்கழக துணைவேந்தராக விளங்குகின்ற பேராசிரியர் கலாநிதி ஸ்ரீ சற்குணராஜா அவர்கள் வந்து ஆசி செய்தியை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களோடு கூட வாழ்நாள் பேராசிரியர் கோபாலகிருஷ்ண ஐயா அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். கலந்து நல்லாசிகளை தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்களோடு அவர்களுடைய வருகையோடு கூட சமஸ்கிருத துறை தலைவராக மிளிர்கின்ற பால கைலாசநாத சர்மா அவர்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய சமஸ்கிருதத்துறை தலைவர், சுதுமலை அம்மன் கோயில் பிரதம குருக்கள், நயினாதீவு பரம்பரை பூஷகராக விளங்குகின்ற பால கைலாசநாத சர்மாவும் கூடவே இந்து கற்கநெறி பீடத்தினுடைய பேராசிரியராகவும் பீடத் தலைவராகவும் விளங்குகின்ற பத்மநாத சர்மா அவர்கள் முனீஸ்வரம் முன்னிநாத சுவாமி, நல்லூர் சிவன் கோயில் ஆகியவற்றினுடைய தர்மகர்த்தா அவர்கள் எல்லோரும் வந்து, பெரியவர்கள், அறிஞர்கள், கல்விமான்கள் எல்லோரும் வந்து அடியவர்களை வாழ்த்தியும் ஆசியும் தெரிவித்து மந்திர உச்சாடனங்களை செய்து இந்த கும்பாபிஷேகங்களை செய்தது பெருமை சார்ந்த விடயமாகும். சிவனுடைய அருள் தென்மராட்சி மக்களுக்கு கிடைக்கவும், சிவபூமியிலே வாழுகின்ற மக்களுக்கு கிடைக்கவும், இலங்கை வாழ் மக்களுக்கு கிடைக்கவும், எங்கெங்கு சைவர்கள் வாழுகின்றார்களோ, புலம்பெயர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்க நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சர்வேஜனாக சுகினோபவன் எல்லோரும் இன்புற்றிருக்க பிரார்த்திப்போம். சரிதான்.
எனது பெயர் செல்வி எஸ் நடராஜா, வவுனியாவிலிருந்து, வவுனியா ஓமந்தையிலிருந்து. இது வந்து எனக்கு இந்த அதாவது எண்ணெய் காப்பு வைக்கிற அந்த முதல் நாள் வைக்கப்பட்டது. ஆனால் இரவு எனக்கு இந்த செய்தி கேட்டு நான் இங்கே வந்து எனக்கும் ஒரு பெரிய ஒரு உண்மையான ஒரு பெரிய சந்தர்ப்பம். இந்த 108 சிவன் அந்த லிங்கங்களை வந்து இந்த ஒரு சில இடங்கள்ல தான் இலங்கையின் பாகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த பிரதேச இந்த பகுதி வாழ் மக்களுக்கு மட்டுமில்லை, இந்த இலங்கையில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் நல்ல ஒரு இதான் தான் நாங்கள் சொல்ல வேண்டி இருக்கு. மற்றது இந்த எங்களுடைய அந்த எல்லா அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் வந்து தலைவன் வந்து ஈசன் தான். அந்த சிங்கள மக்களை பார்த்தா அவர்கள் ஈசன் என்று சொல்லுவார்கள், நாங்கள் வந்து சிவன் என்று சொல்லுவோம். அப்போ அந்த அவர் வந்து இதுல பிரதிஷ்டை பண்ணின மட்டும் இல்லை, அவற்றை 108 வடிவான அந்த அவருடைய பிம்பங்கள் வந்து இங்க அதோட இருக்கிறது மட்டும் அது இருக்கின்றது. அதோட எல்லா 12 ராசிகளுக்கும் உரிய அந்த லிங்க வடிவில வந்து அதையும் வந்து பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இது இந்த யாருக்கும் அந்த ஞானத்தை இப்படி ஒரு செய்யணும் என்று சொல்லி ஒரு ஞானத்தை கொடுத்து மக்களுடைய இந்த அடியார்களுடைய உதவியோட இதை செய்திருக்கணும்னா உண்மையா அவைகளுக்கு ஒரு மேன்மையான பலனைத்தான் நாங்கள் இறைவன் அருளுவார். அதோட இன்று நேற்று அந்த எண்ணெய் காப்பு வைத்தவர்கள் மட்டுமில்லை, இந்த அடுத்த இந்த இன்று வந்து அந்த பூசையில கலந்து தங்களால தங்களுக்கு தெரிந்த விதத்துல ஏதோ பிழையோ சரியோ வந்து இதுல வணங்கின சகல பேருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் வந்து அருளை பாலிப்பார் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். நன்றி.